கேரளாவில் சாலையோர இரும்பு தடுப்பில் கார் மோதி விபத்தில் குமரியை சேர்ந்த தாய் மற்றும் மகன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மேக்காமண்டபம் விராலிக்காட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவருக்கு வசந்தி என்ற மனைவியும் சுமித், பிபின் வயது 22 என இரண்டு மகன்களும் உள்ளனர். இதில் சுமித்தை வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புவதற்காக சுரேஷ் தனது மனைவி வசந்தி, மகன் பிபின் மற்றும் உறவினரான சிபின் ஆகியோருடன் நேற்று காலை காரில் கொச்சி விமான நிலையத்திற்கு சென்றனர். அங்கு அவர்கள் சுமித்தை வழியனுப்பிவிட்டு மீண்டும் காரில் வீடு நோக்கி புறப்பட்டனர். அப்போது மதியம் 1 மணிக்கு புனலூர் கூடல் பகுதியில் வந்தபோது திடீரென கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் இருந்த இரும்பு தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. இதில் காரை ஓட்டி வந்த சுரேஷின் மகன் பிபின் மற்றும் சுரேஷின் மனைவி வசந்தி ஆகிய இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்தனர். சுரேஷ் மற்றும் உறவினரான சிபின் ஆகிய இரண்டு பேரும் படுகாயமடைந்தனர். இதுபற்றி தகவல் அறிந்ததும் கூடல் போலீசார் விரைந்து சென்று பலியானவர்களின் உடல்களை கைப்பற்றி பத்தனம்திட்டா அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். படுகாயமடைந்த சுரேஷ் மற்றும் சுபினை மீட்டு சிகிச்சைக்காக கோன்னி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து கூடல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.